அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ கொடுத்துருக்க T N P S C new சிலபஸில் சென்ட்ரல் தமிழில் நமக்கு ஊர் பெயர்களின் மரூஉ அப்படிங்கிற டாபிக் கீழே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படிங்கிறது தான்ப்பா நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு கொடுத்துருக்க நியூ சிலபஸில் இந்த ஊர் பெயர்கள் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அலகு ரெண்டில் சொல்லதிகாரம் அப்படிங்கிற டாபிக் கீழே தான்ப்பா நமக்கு இந்த ஊர் பெயர்களோட மரூஉ வந்து நமக்கு கவர் ஆகுது. இதுக்கு வந்து பதினஞ்சு கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதில் வந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஊர் பெயர்களின் மரூஉ வந்து தஞ்சாவூர் அப்படிங்கிறதுக்கு ஊர் பெயர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை அப்படின்னு தான் வரும். தன் தஞ்சாவூர் அப்படிங்கிறத மருவி தஞ்சை அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், மயிலாப்பூர் அப்படிங்கிற ஊரோட மரூஉ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலை அப்படிங்கிறதான் மயிலாப்பூரோட மை மரூஉ. மயிலாடுதுறைன்னு கொடுத்துருப்பாங்கப்பா. மயிலாடுதுறை ஊர் வேற, மயிலாப்பூர் அப்படிங்கிற ஊர் வேற. அதை கவனமாக பார்த்து போட்டுருங்க. மண்ணை அப்படிங்கிறது உங்களுக்கு மன்னார்குடி அப்படிங்கிற ஊருக்கு தான் மண்ணை வரும். ஆப்ஷன் எல்லாமே அடுத்தடுத்து வர்ற மாதிரி போட்டிருக்காங்க. கவனமாக கொஸ்டினை படித்து படிச்சிருங்க. மயிலாப்பூர் அப்படிங்கிறதுக்கு தான் மயிலை அப்படிங்கிறது நமக்கு கரெக்டான ஆன்சராக வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், புதுக்கோட்டை அப்படிங்கிறதுக்கு நமக்கு மரூஉ என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா புதுகை அப்படின்னு சொல்லி தான் வரும். ஏன்னா புதுவை அப்படிங்கிறது புதுச்சேரிக்கு வரும். பாண்டிச்சேரி இருக்கு இல்லைங்களா, அந்த பாண்டிச்சேரியை தான் இப்போ புதுச்சேரி அப்படின்னு பேர் மாற்றுனாங்க. அந்த புதுச்சேரியை தான் புதுவை அப்படின்னு சொல்லுவாங்க. புதுக்கோட்டை அப்படிங்கிறது வந்து புதுகை அப்படின்னு சொல்லி தான் வரும். இதை கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, ஊர் பெயர்களின் மரூஉல திருநெல்வேலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி அப்படிங்கிறதோட மரூஉ என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை அப்படிங்கிறதான் திருநெல்வேலிக்கு சரியான மரூஉவாக இருக்கும். ஏன்னா நெல்லூர், நெல்வயல், நெய்வேலி அப்படின்லாம் வராது. நெல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் தனியாக இருக்குப்பா, நெய்வேலி அப்படின்னு தனியாக இருக்குது. அதனால திருநெல்வேலி அப்படிங்கும்போது நெல்லை அப்படிங்கிறதான் சரியான ஆன்சராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்க, புதுச்சேரி அப்படிங்கிறதோட மரூஉ கேட்டிருக்காங்கப்பா. புதுச்சேரி அப்படின்னா பாண்டிச்சேரின்னு முன்னாடி அழைச்சாங்க, அதுக்கு இப்போ புதுச்சேரி அப்படின்னு சொல்லி பேர் மாற்றிருக்காங்க. ஆனால் அந்த புதுச்சேரியோட மரூஉ என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுவை அப்படிங்கிறதான் நமக்கு சரியான ஆன்சர். இதில் புதுகை அப்படின்னு கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்கப்பா. புதுகை அப்படிங்கிறது புதுக்கோட்டைக்கு வரும். சரிங்களா? பாண்டிச்சேரி அப்படிங்கிறது மரூஉ கிடையாதுப்பா, பெயர் மாற்றம். அதை கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கோயம்புத்தூர் அப்படிங்கிறதோட மரூஉ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை அப்படிங்கிறதான் கோயம்புத்தூருக்கு மரூஉ. ஏன்னா கோயம்புத்தூர் முன்னாடி கோவன்புத்தூர் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க, அதுக்கப்புறம் தான் அப்புறம் கோயம்புத்தூர்னு அழைச்சாங்க. அந்த கோயம்புத்தூர் தான் மருவி கோவை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அப்போ மருவுன்னு பார்த்தீங்கன்னா கோவை அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர்.
நெக்ஸ்ட் பாருங்க, கும்பகோணம் அப்படிங்கிற ஊர் பெயரோட மரூஉ கேட்டிருக்காங்க. கும்பகோணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடந்தை அப்படிங்கிறதா நமக்கு இங்கே சரியான வரும். குமிளி அப்படிங்கிறது வேற ஊர்ப்பா, குறும்பூர் அப்படிங்கிறதும் ஊர் தனியாக இருக்குது. இப்போ கும்பகோணம் எப்படி மருவி வந்திருக்குன்னா குடந்தை அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, திருநெல்வேலியின் மரூஉ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை அப்படிங்கிறதான் திருநெல்வேலிக்குரிய மருவுக்கு கரெக்டான ஆன்சராக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, ஊர் பெயர்களின் மருவுல சோழ நாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோழ நாடுக்கு என்ன மரூஉ வரும்னு பார்த்தீங்கன்னா சோநாடு அப்படின்னு சொல்லி தான் வரும். ஏன்னா பழங்காலத்தில் வந்து சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த சோழ நாடு அப்படிங்கிற ஊரை வந்து சோழ நாடுன்னு சொல்ல மாட்டாங்கப்பா, சோநாடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது நமக்கு அந்த கேரளா சைடு அந்த பார்டர் எல்லாம் சேர்ந்து வரும் இல்லைங்களா, அந்த ஏரியா ஃபுல்லாக சேர்ந்து வர்றதுனால அதை சோநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஊர் பெயர்களின் மருவுல உதகமண்டலம் அப்படிங்கிற ஊரோட மரூஉ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதகை அப்படிங்கிறது தான் உதகமண்டலம் அப்படிங்கிறதோட ஊர் பெயர். உதயகிரி, உசிலம்பட்டி அப்படின்னு சொல்ல ஊர் தனியாகவே இருக்குது. உதகமண்டலம் அப்படின்னா உதகை அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, நாகப்பட்டினம் அப்படிங்கிற ஊரோட மரூஉ என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகை அப்படிங்கிறது தான் நாகப்பட்டினம் அப்படிங்கிற ஊரோட மரூஉ. நாகப்பட்டினம்னா தான்ப்பா நாகை. இதே இன்னொன்று வச்சு ட்விஸ்ட் பண்ணி கேட்டுருவாங்க, நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. பட்டினம் அப்படிங்கிறது நமக்கு சேர சோழர் பாண்டியர் காலத்தில் கடற்கரையில் இருந்த ஊர்களை தான் பட்டினம் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. அதை கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மன்னார்குடியின் மரூஉ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணை அப்படிங்கிறது தான் மன்னார்குடியோட மரூஉ சொற்களாக இருக்கும். இதில் பாருங்க, மந்தை, மஞ்சை, மன்னார்னு சொல்லியிருக்காங்க. இது மூணுமே வராது. மண்ணை அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கப்பா, தேவக்கோட்டை அப்படிங்கிற ஊர் பெயரோட மரூஉ என்னன்னு பார்த்தீங்கன்னா தே ஓட்டை அப்படிங்கிறதான் இந்த தேவக்கோட்டை அப்படிங்கிறதோட மருவுப்பா. இதை கவனமாக பார்த்துக்கோங்க. தே ஓட்டை அப்படிங்கிறதான் தேவக்கோட்டைக்கு மருவு. தேவர்புரம், தேவரம், தேவர் கோட்டை அப்படின்னு சொல்லிலாம் வராது. நெக்ஸ்ட் பாருங்க, பைம்பொழில் என்ற ஊர் பெயர்களின் மருவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பம்புலி அப்படிங்கிறதான் அந்த பைம்பொழில் அப்படிங்கிற ஊருக்கு வந்து மருவி இப்போ பம்புலி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பூவிருந்த வள்ளி அப்படிங்கிற ஊரோட மருவு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி அப்படின்னு சொல்லி தான் மரு மருவி இப்போ பூந்தமல்லி அப்படின்னு சொல்லி தானே அழைக்கிறோம். அது சென்னை ஏரியாவில் இருக்க ஏரியாப்பா, அந்த சைடு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். பூ விருந்த வள்ளி அப்படின்னா பூந்தமல்லி அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். பூந்தர் தோட்டம், பூ விருத்தம், பூவள்ளி அப்படின்னு சொல்லிலாம் வராது. பூந்தமல்லி அப்படின்னு சொல்லி தான் சரியான ஆன்சராக வரும்.
நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது மரூஉ பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. முத முன்னாடி இப்போ நம்ம பார்த்த கொஸ்டினுக்கெலாம் ஊர் பெயரை கொடுத்துட்டு அந்த ஊர் பெயருக்கு எது மரூஉ பெயர்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அப்படியே எது மரூஉ பெயர் அப்படின்னு சொல்லி நாலு ஊர் பேரை சொல்லி கேட்டுட்டாங்க. இதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் எடுக்கணும்னா மதுரை, தஞ்சாவூர், மயிலாப்பூர் இது எல்லாமே நம்ம இப்போ ஊர் பெயர் அப்படியே நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கோம். கோவை அப்படிங்கிறதான் கோயம்புத்தூர் அப்படிங்கிறதோட மருவை வந்து கோவை. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இத்தொடரில் மயிலை என குறிப்பிடப்படும் நூல் ஊர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் மயிலை அப்படின்னா நமக்கு மயிலாப்பூர் அப்படின்னு தான் சொல்லி வரும். மயில், மயிலாடுதுறை, மயிலாசனம்லாம் வராது. இதில் மயிலாடுதுறை சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்கப்பா. மயிலை அப்படின்னா மயிலாப்பூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு மொதல் படிக்கும்போது கஷ்டமாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு தடவை படிக்கும்போது அழகாக மைண்டில் நின்றோம். அந்த ஊருக்காரவங்களுக்குலாம் எளிமையாக மைண்டில் நிற்கும். நம்ம கொஞ்சம் புதுசாக படிக்கிறவங்களுக்கு அதை ஒரு டூ டைம்ஸ் படிச்சிங்கன்னா எளிமையாக மைண்டில் நின்றோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், மங்கள வழக்கு சொல் அல்லாததை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அமங்கலமாக ஒரு சொல் இருக்குன்னா அதுக்கு வந்து நம்ம அதை அமங்கலம்னு கருதி அதை மங்களமாக மாற்றி வார்த்தை சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த சொல்லில் தான் இல்லாத சொல் வந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருமுகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஓலைச்சுவடிக்கு தான் அதை மங்கள சொல்லா வந்து திருமுகம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. வெள்ளாடு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு ஆடுக்கு தான் மங்கள சொல்லா வெள்ளாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நன்காடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுடுகாடு இருக்கு இல்லைங்களா, அதை சுடுகாடுன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நன்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. சோநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னர் வந்து சோழ நாடு அப்படின்னு அழைச்சதை சோநாடு அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த சோநாடு அப்படிங்கிறது மங்கள வழக்கு சொல்ல வராதுப்பா, நம்ம மருவு சொற்களில் தான் வரும். அப்போ இதில் பொருந்தாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோநாடு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, மயிலை என வழங்கப்படும் ஊர் பெயர் எதுவென கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மயிலை அப்படின்னா நமக்கு என்ன ஊர் வரும்? மயிலாப்பூர் அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கப்பா, மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஊர் பெயர் கொடுத்தும் கொடுக்குறாங்க, மருவு பெயர் அல்லாததுன்னு சொல்லியும் கொடுக்குறாங்க. இதை கவனமாக பார்த்துக்கோங்க. கோவை அப்படிங்கிறது நமக்கு மருவு பெயர் அல்லாத ஊர் பெயர்ல வந்து எல்லாமே இவங்க மருவு பெயராக கொடுத்துட்டு மருவு பெயர் இல்லாமல் டைரெக்டாக அப்படியே நம்ம அழைக்கிற ஊர் என்ன அப்படின்னு தான்ப்பா கேட்டிருக்காங்க. இதில் கோவை அப்படின்னா அது கோயம்புத்தூரோட மருவு, அப்போ அது மருவு பெயர் தான். நாகைங்கிறது நாகப்பட்டினத்தோட மருவு, அப்போ அதுவும் மருவு பெயர் தான். உதகை அப்படிங்கிறது உதகமண்டலத்தோட மருவு பெயர், அப்போ அதுவும் மருவு பெயர் தான். வேலூர் அப்படிங்கிறதா மருவு பெயர் கிடையாது, அப்படியே அதன் பேர்லேயே இருக்குது. சரிங்களா? அப்போ இங்கே ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, திருநின்ற ஊர் அப்படிங்கிற ஊரோட மருவு என்னன்னு பார்த்தீங்கன்னா தின்னத்தூர் அப்படிங்கிறதான் இந்த திருநின்ற ஊர் அப்படிங்கிற ஊரோட மருவு அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் நின்றுக்கிட்டே இருந்தாலும் தின்னுக்கிட்டே இருப்பான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்பயும் உங்களுக்கு மறக்காது. சரிங்களா?
இதோட நம்ம TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நம்ம பார்த்த ஊர் பெயர்களும் மருவும் முடியுதுப்பா. அடுத்து இன்னொரு டாப்பிக்கில் பார்க்கலாம். நம்ம சேனலில் ஃபிஃப்டி டேஸ் ஸ்டடி பிளான் கொடுத்து வீக்லி மூணு டெஸ்ட்டு உங்களுக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம்ப்பா. ரெண்டு test maths, reasoning plus maths உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நமக்கு வந்து ஜிஎஸும் தமிழும் வந்து நம்ம டெஸ்ட்டு கொடுத்துட்டு இருக்கோம்ப்பா. டெஸ்ட்டு எழுதணும்னு விருப்பப்படுறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.